ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து மிதுன ராசிக்காரர்கள் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது நீங்களாவும் இருக்கலாம், உங்களோட குடும்ப நபர்களா இருந்தாலும் அவங்களுக்கும் இதை வந்து சொல்லுங்க. ஏன்னா நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரம் வந்து மிதுன ராசிக்காரருக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான மந்திரம். ஓம் கேசவாய நமக, ஓம் கேசவாய நம, ஓம் கேசவாய நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்க சாண்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு காலையில எந்திரிச்சோடனே கொஞ்ச நேரம் பூஜை ரூம்ல உட்காந்து சாண்ட் பண்ணுங்க. பூஜைக்கு சாமி படத்துக்கிட்ட உட்காந்து சாண்ட் பண்ணுங்க. இல்ல எதுவுமே இல்லைன்னா கூட நீங்க எங்கேயாவது வெளியூர்ல இருக்கீங்கன்னா உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்க அந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கணும், நீங்க செய்யற ஒவ்வொரு வேலைகளும் வந்து உங்களுக்கு ஒரு பிளஸ்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நினைச்சிட்டு நல்ல இன்டென்ஷன் வச்சுட்டு நீங்க இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணுங்க. இத்தனை கவுண்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. இது உங்களுக்கு நல்ல லக்க கொடுக்கும். உங்களோட என்னெல்லாம் நீங்க ஒரு வேலையில எஃபர்ட் போடுறீங்களோ அந்த எஃபர்ட்க்கு உண்டான பலனை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கறது இந்த மந்திரம். ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு மந்திரம் இருக்கு. ஸோ மிதுனத்துக்கு ஓம் கேசவாய நமக மந்திரம் வந்து ரொம்ப அருமையான மந்திரமா இருக்கும். ஸோ இதை வந்து சாண்ட் பண்ணுங்க. அதாவது இது மனசுக்குள்ள சொல்றதை விட நீங்க கொஞ்சம் வாய் விட்டு நீங்க சொல்றப்பதான் அந்த எனர்ஜி வைப்ரேஷன் உங்களுக்கு இன்னும் கூடும். ஓகே, அடுத்தது வந்து இதே மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து வேலை ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு, இல்ல வந்து வேலையில மாற்றங்கள் வந்து கிடைக்க மாட்டேங்குது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு பக்கமா வேலையில இருக்க முடியல அப்படின்றவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். மோஸ்ட்லி மிதுனத்துக்கு வந்து மிதுன ராசிக்காரருக்குலாம் வந்து வேலையில இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இவங்களுக்கு ரொம்ப கோவம் வரும். அந்த கோவத்திலே வந்து அங்க ஏதாவது நல்லா நடக்க வேண்டியது கூட இவங்க கோவப்பட்டு அதை வந்து கொஞ்சம் கெடுத்து விட்டுருவாங்க. பட் சில இடங்கள்ல வந்து அந்த கோவம் இல்லாம அந்த அக்செப்டன்ஸ் எல்லாம் இருக்கிறது இன்னும் அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். அந்த வேலையில இன்னும் அவங்கள நல்லா தக்க வச்சுக்கிறதுக்கும் நல்ல ப்ரமோஷன்ஸ்க்கு இவங்களுக்கு பெட்டரா இருக்கும். ஸோ அதுக்காக மிதுன ராசிக்காரர்கள் வந்து செவ்வாயோட வழிபாடு பண்ணணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாயோட எனர்ஜி தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா வேலையில வந்து ஒரு பாதுகாப்பையும் ப்ரொடெக்ஷனையும் கொடுக்கறது. அது எப்படி ஏன் வந்து நம்ம செவ்வாயை வழிபாடு பண்றோம் அப்படின்னா, மிதுன ராசியிலிருந்து ஆறாவது ராசி வந்து கரெக்டா என்னன்னு பாத்தீங்கன்னா விருச்சிகம் வரும். விருச்சிகத்தோட அதிபதி செவ்வாய். அப்ப நம்ம டைரக்டா செவ்வாயோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்றப்போ வேலை ரீதியான பாதிப்புகள் இருக்காது. ஒரு பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கும் சப்போர்ட்டா இருக்கும், நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கும், இந்த வேலையில வந்து சம்பாத்தியம் வந்து பெட்டரா இருக்கிறதுக்கும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும்.
ஸோ செவ்வாயோட வழிபாடு நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து ஆஞ்சநேயரோட வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே முடிஞ்ச ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்ல டெய்லியும் காலையில ஹனுமான் சாலிசா வந்து மந்திரம் வந்து படிங்க. சப்போஸ் உங்களால படிக்க முடியல அப்படின்னா நீங்க யூடியூப்ல போட்டுட்டு அதோட ஆடியோ போட்டுட்டு ஹனுமன் சாலிசா டெய்லியுமே வந்து நீங்க கேளுங்க. இது வந்து உங்களோட டெய்லி ப்ராக்டிஸ்லயே நீங்க வச்சுக்கோங்க. இப்படி கேட்டுட்டு வர வர உங்களோட வேலையில வந்து இருக்கிற தடங்கல்கள் எல்லாம் நீங்கி அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான இடத்த உங்களுக்காக தக்க வச்சுக்குவீங்க. ஸோ இதுதான் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு உண்டான ரெமிடி. கண்டிப்பா பண்ணுங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். Thank you.